வணக்கம், இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. 26/12/2023 மார்கழி மாத செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய பௌர்ணமி, மார்கழி மாதத்தின் 10ஆம் நாளான இன்று வாராகி தேவி வழிபாடு செய்பவர்கள் மாலை 6:30 மணிக்கு மேல் மிக எளிமையான இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை செய்யுங்க. நீங்கள் நினைப்பது நடக்கும். பணம் சார்ந்த பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். நம்ம சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் உங்களது பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக நீங்கள் பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், பூஜை பொருட்கள் வாங்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். பௌர்ணமி நாள்ல பௌர்ணமி நிலவு தெரியும் நேரத்துல இந்த பரிகாரத்தை நீங்க செய்யணும். அதாவது 6:30 மணிக்கு மேல செய்யுங்க. இல்லைங்க எங்க ஊர்ல மழை பெஞ்சிச்சு அப்படிங்கிறவங்க ஒரு 8:30 மணிக்கு மேல நீங்க நிலவு தெரியலனா கூட வானத்தை பார்த்து இந்த பரிகாரத்தை செய்துட்டு அதன் பிறகு அதை கொண்டு போய் பூஜையில வச்சிருங்க. ரொம்ப எளிமையான விஷயம்தான். இதற்கு தேவையான பொருள் என்ன, எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். தேவையான பொருள் பாத்தீங்கன்னா வெற்றிலை, பாக்கு, மஞ்சள், குங்குமம், ஒரு 1 ரூபாய் நாணயம். 2 வெற்றிலைகள் எடுத்துக்கோங்க. காம்பை கிள்ளிட்டு சுத்தமா கழுவிட்டு தொடச்சுக்கோங்க. அதற்கு நடுவுல கொஞ்சமா மஞ்சள் குங்குமத்தை நீங்க வைக்கணும். வைக்கணும் மீன்ஸ் நீங்க வந்து பொட்டு மாதிரி வைக்க வேண்டாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் குங்குமத்தை எடுத்து வச்சுட்டு அதன் மேல் பாத்தீங்கன்னா ஒரு 1 ரூபாய் நாணயத்தை வைங்க. வச்சு உங்களுடைய வலது உள்ளங்கை மேல இடது உள்ளங்கையை வச்சு நீங்க எடுத்து வச்சிருக்கிற வெத்தலையை கையில வச்சு போய் நிலவை தரிசனம் பாருங்க. நிலவை தரிசனம் பார்க்கும் போது நீங்க என்ன விஷயத்துக்காக இன்னைக்கு இந்த பரிகாரத்தை செய்றீங்களோ அது எனக்கு நடக்கணும், என்னுடைய இஷ்ட தெய்வத்தோட அருளும் குலதெய்வத்தோட அருளும் வேண்டும் அப்படின்னு சொல்லி மனதார வழிபட்டுட்டு உங்களுக்கு தெரிந்த மந்திரங்கள், இஷ்ட தெய்வத்தோட மந்திரம் சொல்லணும்னாலும் சொல்லலாம், இல்ல சந்திர பகவானுடைய மந்திரம் சொல்லணும்னாலும் சொல்லலாம், இல்ல குலதெய்வ மந்திரம் தெரிந்தா சொல்லலாம். உங்களுக்கு என்ன மந்திரம் தெரியுமோ அந்த மந்திரத்தை நிலவை பார்த்து தரிசனம் பார்த்து 3 முறை சொல்லிட்டு நீங்க கையில வச்சிருக்கக்கூடிய இந்த பொருளை கொண்டு வந்து உங்க பூஜை அறையில வச்சு மனதார வழிபாடு செய்யுங்க. இவ்வாறு செய்யறதுனால பாத்தீங்க அப்படின்னா உங்களிடம் இருக்கும் எதிர்மறை ஆற்றல் சக்தி நீங்கும், நேர்மறை ஆற்றல் சக்தியானது பெருகும். எல்லா பதிவுலையும் நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கேங்க. செய்யக்கூடிய வழிபாடுகளும் பரிகாரங்களும் உங்களுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதை பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு தான். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.